இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த காணொளி வழியாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி. பழமையும் பாரம்பரியம் மிக்க அணிலாடி தூய இருதய ஆண்டவர் ஆலய உருவாக்கப்பட்டு 132 ஆண்டுகள் கடந்து நிற்கிறோம். அதே போல அணிலாடி பங்கு உருவாகி 150ஆம் ஆண்டு ஜூபிலியை இந்த ஆண்டு கொண்டாடுகிறோம். இந்த சிறப்புமிக்க ஆண்டிலே அணிலாடி பங்கில் முதன்முறையாக, புதுச்சேரி கடலூர் உயர் மறை மாவட்டத்திலே முதன்முறையாக இந்த பங்கில் அவர் உயிரோடு இருக்கிறார் என்ற பாஸ்கா நாடகத்தை அரங்கேற்ற இருக்கிறோம். மிக பிரம்மாண்டமான தத்ரூபமாக இயேசுவின் பாடுகளை நம் கண்முன் கொண்டு வருகின்ற இந்த பாஸ்கா நாடகத்தை பேஷன் பிளே இந்தியா அவர்களோடு இணைந்து அணிலாடி இறை மக்களும் இணைந்து இதை நடத்த இருக்கிறார்கள். இந்த பாஸ்கா நாடகமானது மார்ச் 9ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 5 மணிக்கு ஆலய வளாகத்தில் பிரம்மாண்டமாய் நிகழ இருக்கிறது. இந்த நிகழ்வினை குறித்த ஒரு முன்னோட்டத்தை காணொலியாக இதிலே இணைத்திருக்கிறோம். கண்டு மகிழுங்கள். நீங்கள் அனைவரும் இந்த பாஸ்கா நாடகத்திற்கு வந்து கண்டுகளித்து இயேசுவின் பாடுகளில் நீங்களும் பங்கெடுத்து அவருடைய மகிமையில் பங்கெடுக்க உங்களை அன்போடு அழைக்கின்றோம், வரவேற்கின்றோம். அனைவரும் வருக, இறையாசீர் பெறுக. நன்றி.
பேஷன் பிளே இந்தியாவின் அவர் உயிரோடு இருக்கிறார். 100க்கும் அதிகமானோர் நிகழ்த்தும் மாபெரும் நாடக நிகழ்ச்சி. இயேசுவின் பாடுகள், மரணம், உயிர்ப்பின் திருக்காட்சி நம் விசுவாச வாழ்விற்கு ஒரு புத்துணர்ச்சி. மெய்சிலிர்க்க வைக்கும் காட்சிகள், ஆன்மாவை தொடும் இறை வசனங்கள், பிரம்மாண்ட மேடை வடிவமைப்பு. இதோ கல்வாரி காவியம் உயிரோடு உங்கள் மத்தியில். முற்றிலும் ஒரு புதிய இறை அனுபவம் பெற்றிட வாருங்கள், வந்து பாருங்கள் அவர் மகிமையை. அவர் உயிரோடு இருக்கிறார்.